ஒரு கதை சொல்லட்டுமா சார் நைன்டீன் சிக்ஸ்டிஸ்ல தமிழ்நாடு பாலிடக்ஸை டெல்லி தான் டிசைட் பண்ணிட்டு இருந்துச்சு அப்போ ஒரு கேங்கு பாலிட்டிக்ஸுக்கு என்ட்ரி கொடுத்தாங்க காஸ்ட் ரிலிஜியன் அப்ரெஷன் எல்லாத்தையும் ப்ரே பண்ணிட்டு தமிழ்நாட்டு உரிமைக்காக பேசுற வெயிட்டான கேங்கு கேங்குன்னு இருந்தா கேங் லீடர் இருக்கணும்ல ஓஜி அண்ணா அரசியல் பேசினா வார்த்தை புல்லட் மாதிரி இருக்கு எவர் வார்த்தையை துச்சம் என்று ஏனென்றால் எங்களை விட்டால் இந்த நாட்டை ஆள வேறு ஆட்கள் இல்லை அதுல சிக்கின எல்லாம் அரசியல விட்டு போயிட்டாங்க இங்க யாரு பாலிடிக்ஸ் பண்ணலாம் ஆனா எப்படி பாலிடிக்ஸ் பண்ணணும்னு டிரெவிடியன் மூவ்மெண்ட் தான் முடிவு பண்ணணும் வெறும் இருபத்தி ரெண்டு மாசம் மட்டும் சிஎம் இருந்த அண்ணா சொன்னார் அண்ணா சொல்லி கொடுத்த வார்த்தை நாம என்ன அடிமையா நாம தான் ரூல் பண்றோம் அந்த லெகசி எப்பவும் ஸ்டாப் ஆகுது சார் தமிழ்நாட்டில் எத்தனை பொலிட்டிஷியன்ஸ் இருந்தாலும் அவங்க எல்லாருக்கும் கேங் லீடர் அண்ணா தாண்டா